அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஐஐடியில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எழுதுனா உள்ளே போகணும்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எஸ் அ டுவெல்த் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி அதற்கு அடுத்ததாக ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி மூணு ஐஐடியில், ஸோ டோட்டலாக டுவெண்ட்டி த்ரீ IITs இருக்குது. அந்த டுவெண்ட்டி த்ரீ ஐஐடிஸில் நீங்கள் ஈஸியாக என்ட்ரு ஆக முடியும். இது ஒரு டுவெல்த்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு. இப்போ அதே சமயத்தில் ஒரு பிஜி படித்த ஸ்டூடெண்ட்டு அல்லது ஒரு டிகிரி முடித்த ஸ்டூடெண்ட்டு எப்படி ஐஐடிக்குள்ளே என்ட்ரு ஆகலாம் அப்படின்னா அதுக்காக ஒரு வைக்கக்கூடிய ஒரு எக்ஸாமுக்கு பேர் தான் ஜேஏஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் அட்மிஷன் டு மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு. ஸோ இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதக்கூடியவங்களுக்கு எல்லாமே your gateway to advanced science education. யாரெல்லாம் சயின்ஸ் எஜுகேஷனில் ரொம்ப ஒரு மோட்டிவேட்டாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஜேஏஎம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கு. ஓகே, இப்போ ஜேஏஎம்னா என்ன? ஸோ ஐஐடி ஜேஏஎம் பற்றின ஒரு புரிதல், Joint Admission Test for Masters அப்படிங்கிறதா அதனுடைய எக்ஸ்பான்ஷன். இந்த ஜேஏஎம் எடுத்துட்டிங்கன்னா நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎஸ்சி, என்ஐடி, அதுக்கு அடுத்தது அந்த காலேஜில் என்ட்ரு ஆகக்கூடிய அட்வான்ஸ்டு டிகிரி ப்ரோக்ராமுக்காக வைக்கப்படக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் இந்த ஜேஏஎம். ஸோ எடுத்துட்டிங்கன்னா என்ன மாதிரியான கோர்சஸ்ல எடுத்துட்டிங்கன்னா எம்எஸ்சி இன்டகிரேட்டட் பிஹெச்டி, அதே போல் M Sc PhD, M Sc PhD dual degree, M Sc M Tech program. So இந்த மாதிரியான கோர்ஸ் எல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா நம்ம ஈஸியாக ஜாயின் பண்ண முடியும். இதில் என்ன மாதிரியான ஃபார்மெட்டு ஸ்ட்ரக்சர் எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா எல்லாமே டெஸ்ட் எதை பேஸ் பண்ணி வைக்கிறாங்க? Computer based test, completely online exam conducted at designated test centers nation wide. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் வைடாக இருக்கக்கூடிய சென்டர்ஸ் இருக்கும். அங்கே சிபிடின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் மூலமாக எக்ஸாம் எழுத முடியும். எக்ஸாம் டைம் எடுத்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ், மூணு மணி நேரம் duration. Comprehensive assessment covering subject knowledge and problem solving skill. இந்த ரெண்டு தான் முக்கியம். சப்ஜெக்ட் நாலேஜ் பார்ப்பாங்க, அதுக்கு அடுத்தது ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ். டோட்டலாக எத்தனை கொஷின்ஸ் இருக்கு? டோட்டலாக ஒரு சிக்ஸ்டி கொஷின்ஸ் இருக்கும். அது முழுக்க முழுக்க மல்டிபிள் சாய்ஸு. அடுத்தது multiple select and numerical answer type questions தான் இந்த வைக்கக்கூடிய தேர்வு. அதே போல் டோட்டல் மார்க் எடுத்துட்டீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கு. ஸோ இந்த சிக்ஸ்டி கொஸ்டின்ஸு மார்க் எவ்வளோனா ஹண்ட்ரட் மார்க் இருக்கும். அதே போல் டியூரேஷன் ஆஃப் டைம் எடுத்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்.
அடுத்தது என்னென்ன மாதிரியான subject areas? First physics, chemistry, maths, biotechnology, mathematical statistics, geology, economics. So இதெல்லாம் கம்பைன் ஆகி தான் இந்த டெஸ்ட்டை வைக்கிறாங்க. ஃபிசிக்ஸ் எடுத்துட்டீங்கன்னா classical mechanics, quantum physics, thermodynamics, modern physics concept base பண்ணுனா கொஷின்ஸ் வரும். கெமிஸ்ட்ரி அதுனா organic, inorganic and physical chemistry with analytical problem solving. அடுத்து மேத்தமெட்டிக்ஸை பொறுத்தளவுக்கு கால்குலஸ், அல்ஜிப்ரா அண்ட் அனாலிசிஸ் தான். அடுத்து biotechnology, molecular biology, genetics, biochemistry and biotechnology applications. அடுத்தது mathematical statistics, statistics theory, probability, distributions and data analysis methods. At geology எடுத்துட்டிங்கன்னா earth science, mineralogy, petrology and geological process. Finally எக்கனாமிக்ஸில் micro economics, macro economics, quantitative economics analysis. So இந்த இந்த இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பேஸ் பண்ணி தான் அந்த சிக்ஸ்டீன் கொஷின்ஸ் வரும். ஸோ அதுக்கான மார்க் எவ்வளோன்னா ஹண்ட்ரட் மார்க் அப்படிங்கிறது தான். ஓகேவா? இது டெஸ்டிங் ப்ராசஸ். எலிஜிபிலிட்டி ரெக்குயர்மெண்ட் என்ன மாதிரி எலிஜிபிலிட்டி? ஓகே, டெஸ்ட்டு சொல்லியாச்சு. என்ன மாதிரி எலிஜிபிலிட்டி தான் உள்ள என்ட்ராக முடியும். அகாடமிக் குவாலிஃபிகேஷன் என்ன அகாடமிக் குவாலிஃபிகேஷன் வேணும்? Bachelor's degree in science and technology or equivalent. நீங்கள் B.Sc ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கலாம், B.Sc கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கலாம், B.Sc மேக்ஸ் படிச்சிருக்கலாம், arts and arts அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் அந்த மாதிரி. அதே போல் டெக்னாலஜி எடுத்தீங்கன்னா பிஇ படிச்சிருக்கலாம், பிடெக் படிச்சிருக்கலாம், அதில் triple E, computer science, mechanical, civil, chemical எது வேணாலும் படிச்சிருக்கலாம். அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட் டிகிரி இருந்தால் okay. Must be completed after twelfth standard. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருந்தா தான் இந்த டிகிரி படிக்க முடியும், நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Completed after twelfth standard. Final year students can also apply. இப்போ நீங்கள் பிஇ முடிச்சுட்டு இருக்கிறீங்க, ஃபைனலாக ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா you are also eligible for அந்த கோர்ஸ்க்கு எலிஜிபிள் தான். அடுத்தது நெக்ஸ்ட்டு B.Sc படிச்சுட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு இது எலிஜிபிள் தான். ஓகேங்களா? மினிமம் மார்க்ஸ் கண்டிப்பாக ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மினிமம் மார்க்ஸ் வச்சுக்கிறாங்க. ஓபிசி கேட்டகரியாக இருந்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கை வந்து நீங்கள் வச்சுருக்கணும் ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேட்டகரிக்கு. எஸ்சி அண்ட் எஸ்டி, அதே போல் பிடபிள்யூடி ஃபிசிக்கலி சேலஞ்சு டிசேபிள்டு ஸ்டூடெண்ட்டுக்கு எவ்வளோன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இருந்தால் மட்டும்தான் உள்ள என்ட்ராக முடியும். ஓகேங்களா? இது எலிஜிபிலிட்டி ரெக்குயர்மெண்ட்ஸ். சரி, இப்போ ப்ரீமியர் பார்ட்டிசிபேட்டிங் இன்ஸ்டியூஷன் எந்த மாதிரியான இன்ஸ்டியூட்ல நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம்? Indian Institute of Technology, I I Ts. So I I T எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப பழமையான ஐஐடிஸ்ல பாம்பே, டெல்லி, சென்னை, கான்பூர், கரக்பூர், ரூர்க்கி, கவு Guwahati and more. So இது எல்லாமே என்னென்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூஷன். இந்த இன்ஸ்டியூஷனில் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் பண்ண முடியும், அதே போல் இன்டகிரேட்டட் கோர்ஸ் பண்ண முடியும், டூல் டிகிரி பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஐஐஎஸ்சின்னு சொல்லக்கூடிய Indian Institute of Science. So இந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் எங்கே இருக்குன்னா பெங்களூர்ல. So premier research institution known for cutting scientific research and இன்னோவேஷனுக்காக இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்னா ஐஐஎஸ்சி. அடுத்ததாக National Institute of Technology N I Ts எங்கே இருக்குன்னா வாரங்கல், தமிழ்நாட்டில் எடுத்துட்டிங்கன்னா திருச்சி, கேரளாவில் கேலிக்கட்டு, ரூர்கேலா, இது எல்லாமே டாப் மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய NITs. அப்போ இங்கே போகிறக்கும் இந்த எக்ஸாம் கம்பல்சரி வேணும். அடுத்தது சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட் சொல்லக்கூடியது, அதாவது கவர்மெண்ட் ஃபண்டட், ஜிஎஃப்டின்னு சொல்லுவாங்க, இல்லை சென்ட்ரலி ஃபண்டட். இது முழுக்க முழுக்க அவருடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஃபண்டட் இன்ஸ்டியூஷனாக இருக்கும். அது என்னன்னா ஐஐஇஎஸ்டின்னு சொல்லக்கூடிய சிபல்பூர்ல இருக்கும். அதே போல் ஜிஎஃப்டியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சென்டர் இருக்கும். அங்கே எல்லாமே நீங்கள் இந்த பிஜி டிகிரி படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அடுத்ததான் என்ன மாதிரியான அகடமிக் ப்ரோக்ராம் என்னன்னு சொல்கிறாங்க. So masters of science, so ரெண்டு வருஷம் ஃபிசிக்ஸில் chemistry, mathematics, biology and other core science subjects. அடுத்தது joint M Sc PhD program. Joint M Sc integrated course, M Sc join பண்ணினா அப்படியே பிஹெச்டி பண்ணுற மாதிரி. So research orient career path coming matter masters and doctoral studies for future essentials. அடுத்து இன்டகிரேட்டட் பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ். அப்படியே நீங்கள் டைரெக்டாக பிஎஸ்சி முடிச்சுன்னா அப்படியே டைரெக்டாக எதில் மட்டும் கொடுக்குறாங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐஐஎஸ்சிலையும் ஐஐடிஸில் for expert expectational research candidate. அடுத்து M Sc M Tech dual degree. So சில இடத்துலலாம் வந்து டியூல் டிகிரி அதே கொடுக்குறாங்க. இது எல்லாமே என்ன அகடமிக் ப்ரோக்ராம்ஸ்ன்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அடுத்து எடுத்துட்டிங்கன்னா என்ன மாதிரியான வாய்ப்புகள், கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. After joint admission masters exam எழுதின பின்னாடி நீங்கள் ஒரு ரிசர்ச் சயின்டிஸ்டாக போக முடியும். ஏன்னா இப்போ இந்தியாவை பொறுத்தளவுக்கு ரிசர்ச் சயின்டிஸ்டினுடைய வேல்யூ ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ நீங்கள் ரிசர்ச் சயின்டிஸ்டாக போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எங்கே ஐஐடியில், ஐஐஎஸ்சியில், சிஎஸ்ஐஆரில் உங்களால் ரிசர்ச் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண முடியும். அடுத்தது அகடமிக் கேரியர். அகடமிக் கேரியர்னு எடுத்துட்டா நமக்கு என்ன தெரியும்? Teaching position. So teaching position அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு பொசிஷன். அந்த டீச்சிங் பொசிஷன் போகிறதுக்கு இது மிக அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டியூஷன் காலேஜஸில் போக முடியும், ஒரு ரெப்யூட்டடாக இருக்கக்கூடிய காலேஜஸ், அந்த மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கு இங்கே படிக்கக்கூடிய அந்த ரிசர்ச் ஓரியன்டான கோர்சஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கவர்மெண்ட் சர்வீஸ். கவர்மெண்ட் சர்வீஸ்னு நீங்கள் சொல்லவே தேவையில்லை. இஸ்ரோ அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்குமே கொடுக்குது, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். அது மட்டும் இல்லை, D R D O, Defence Research Development Organisation சொல்லக்கூடிய D R D O, BARC, Bhabha Atomic Research Centre, C S I R, Council of Scientific and Industrial Research, U P S C exam, Union Public Service Commission exam. So இது மாதிரி பலவிதமான வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா இது நம்ம படிக்கக்கூடிய எல்லாமே ஒரு ப்ரீமியர் இன்ஸ்டியூட்ல படிக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அடுத்தது ப்ரைவேட் செக்டர் எடுத்துட்டீங்கன்னா ஆர்என்டி டிபார்ட்மெண்ட். எல்லா ப்ரைவேட்லையும் இப்போ ஆர்என்டி கொண்டு வந்துட்டாங்க. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இல்லாமல் எதுவுமே இல்லை. எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் தான் மேக்ஸிமம் தேவைப்படுது. அப்போ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேராமெடிக்கல் கம்பெனிஸு, அதே போல் டேட்டா அனாலிசிஸு, ஃபினான்ஸ் செக்டரு, அதே போல் ஐடி இண்டஸ்ட்ரீஸ், இது மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகள் இந்த டிகிரி முடிக்கும்போது இருக்குது. கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு எடுத்துட்டிங்கன்னா, என்ட்ரு இன் ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டியூட்டோ ஒரு ப்ரீமியர் இன்ஸ்டியூட்ல என்ட்ரு ஆகிட்டோம்னாவே நம்ம எதுக்குமே நம்மளுடைய கேரியரை பற்றினா அந்த பயமே நமக்கு தேவையில்லை. கண்டிப்பாக ஒரு நல்ல சேலரியோட ஒரு நல்ல இன்ஸ்டியூஷனுக்கு என்ட்ரு ஆயிட முடியும். அடுத்தது என்ன மாதிரியான டைம்லைன், எப்பப்பெல்லாம் எக்ஸாம் டேட் பாருங்க. September twenty two thousand twenty five. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சு. Prepare documents and choose your subject. என்ன சப்ஜெக்டை போடுறீங்களோ சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் உங்களுக்கு நேஷன் வைடு இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம் சென்டரில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிடுவாங்க பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். மார்ச்சில் உங்களுக்கு எல்லாமே ரிசல்ட் வந்து பப்ளிகேஷன் பண்ணிடுவாங்க. அதே போல் ரேங்கிங் லிஸ்ட்டையும் விட்டுருவாங்க. அடுத்தது ஃபைனலாக ஏப்ரல் ஜூனில் அட்மிஷன் போட ஆரம்பிச்சிருவாங்க. C C M N, counselling process for seat allocation and admission. So counselling process for seat allocation and admission April to ஜூனில் start பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸில் தான் இங்கே அட்மிஷன் ஆனது நடந்துட்டு இருக்குது. ஸோ அப்போ இது ஒரு மிகப்பெரிய சயின்டிஃபிக்காக ஆகணும், நான் ஒரு சயின்டிஸ்டாக ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. So your gateway to scientific excellence. அதனால தான் நம்ம ஏன் ஜாமை சூஸ் பண்ணுறோம். ஒரு ஐஐடி டோருக்கு உள்ள என்டாருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ஃபியூச்சர்லேயே அதே போல் எடுத்துட்டீங்கன்னா கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தாலும் சரி, அதில் ரிசர்ச் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஆர்என்டியில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணும்னாலும் சரி, what ever it maybe, எல்லாத்திற்குமான வாய்ப்புகளையும் இந்த ஐஐடி மூலமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ எனவே மாணவர்களே, நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய இலக்கை முடிவு செய்து இந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கும் பொழுது வரக்கூடிய சவால்களை எதிர்கொண்டு செயல்படும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஐஐடி, ஐஐஎஸ்சி இது போன்ற ஒரு நேஷனல் வைடாக இருக்கக்கூடிய பிரீமியர் இன்ஸ்டிடியூஷனில் உங்களால் சேர முடியும். சேர்ந்து ஒரு நாட்டிற்கும் உங்களுடைய வீட்டிற்கும் உங்களுடைய ஊருக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று கூறிக்கொள்கின்றேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.